வணக்கம் அன்பு நண்பர்களே, பாஜகவினுடைய புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று nainar நாகேந்திரன் இந்த பட்டியலை வெளியிட்டிருந்தார். இந்த பட்டியலை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், சசிகலா புஷ்பா அவர்களுடைய பெயர் தொடங்கி நடிகை குஷ்பு அவர்களுடைய பெயர் வரையும் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. துணைத் தலைவர்கள் தொடங்கி பல பொறுப்புகளுக்கு ஆட்கள் நியமனம் செய்திருக்காங்க. ஆனா இந்த பட்டியலில் ஒருவர் பெயர் மட்டும் வழக்கம் போலவே மிஸ் ஆயிருக்கு. அது வேற யாரும் இல்லை, விஜயதரணி. தமிழ்நாட்டில் மற்ற எந்த அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினரை விடவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்தார் அப்படின்னு நம்ம விஜயதரணி அவர்களை குறிப்பிடலாம். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட இன்னமும் எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு 2 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர் பதவி அவருக்கு எஞ்சி இருக்கிற பொழுதே எல்லாரும் பாஜக இப்ப என்ன கனவுல இருக்காங்கன்னா, அதிமுகவோட கூட்டணிக்கு வருகிறது, குறைந்தபட்சம் நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்குள்ள போயிடலாம், ஒருவேளை கூட்டணி ஆட்சி அமைந்தால் மந்திரி ஆயிடலாம் அப்படின்லாம் கனவு காணக்கூடிய நிலையில ஏற்கனவே தான் வகித்த எம்எல்ஏ பதவியை விட்டுவிட்டு பாஜகவில் ஐக்கியமானவர் விஜயதரணி. விளவங்கோடு தொகுதியில கிட்டத்தட்ட 3வது முறையாக வென்றிருந்தவர் விஜயதரணி அவர்கள். அவருக்கு பாஜக இணைந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்படும் என்பதை அவரும் எதிர்பார்த்தார், அவரை சுற்றி இருக்கிறவர்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்படலை. கிட்டத்தட்ட 10 முறை தாண்டி 11வது முறையாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில வழக்கம் போலவே என்கிற ஒரு வேட்பாளராக உள்ள வந்தாரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அப்ப இந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கு அவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி அப்படின்னா நாகர்கோவில் தொகுதி. நாகர்கோவில் தொகுதியில் அவருடைய சமூகத்தினரும் ஓரளவு இருக்காங்க. EWS என்று சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனால் பலன் பெற்றவர்களும் இருக்காங்க. ஸோ நாகர்கோவில் தொகுதி கொடுக்கப்படுமா, விளவங்கோடு தொகுதியவே மீண்டும் கொடுத்து ஒரு சோதனை எலியாக மாற்றி விடுவார்களா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் ஐயப்பாடுகளும் இருந்தாலும் கூட ஒரு கட்சி பதவியை கூட விஜயதரணி அவர்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறது விஜயதரணி அவர்களுக்கான ஒரு அரசியல் இம்பார்ட்டன்ஸை கேள்விக்குறியாக்கியிருக்கு. ஏன்னா விஜயதரணி அவர்கள் தீவிரமான ஒரு களப்பணியாளர் தான். கிட்டத்தட்ட 3 முறை அந்த தொகுதியில ஜெயித்திருந்தாலும் அந்த தொகுதிக்கு அறிமுகமே இல்லாமல் அந்த தொகுதிக்குள்ள களமிறங்கி தொகுதிக்குள்ள ஒரு வீடும் எடுத்து தங்கி கிட்டத்தட்ட அந்த தொகுதிக்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு பணிகளை அவர் கவனித்து வந்தார். அவர் சென்னையில் இருந்தாலும் டெல்லியில் இருந்தாலும் அவருடைய எம்எல்ஏ அலுவலகத்தில் சரி, அவருடைய வீட்டிலையும் சரி, அவர் அந்த பணிகளை திறம்பட தான் மேற்கொண்டு வந்தார். ஆனால் அவர் பாஜகவை நம்பி விஜயதரணி அவர்கள் ஏமாந்து விட்டாரா என்கிற கோணத்தில் இந்த விஷயம் பேசப்படுகிறது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு எம்பி சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க, அந்த எம்பி சீட்டும் கொடுக்கல. ராஜ்யசபா ஏதாவது கொடுப்பாங்க, ஒரு எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைத்தார்கள், அதுவும் நடக்கல. அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் இது கடுமையான விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப கட்சி பொறுப்பு கூட கொடுக்கல அப்படிங்கும்போது, ஆனால் விஜயதரணி அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறதா சொல்லப்படுது. பாஜகவுக்கு அகில இந்திய அளவுல தேசிய தலைவராக ஜேபி நட்டா இருக்காரு. ஜேபி நட்டாவோட பதவிக்காலம் முடிந்து விட்டது. ஸோ நட்டாவுக்கு பதிலாக புதிய தேசிய தலைவர் நியமிப்பாங்க. அந்த புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்பட்டவுடன் கட்சியினுடைய கட்டமைப்புகள்ல நிறைய புதிய நிர்வாகிகளை போடுவாங்க. நம்மளை மாநில அளவுல போராட்டாலும் தேசிய அளவுல ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் போடுவாங்கன்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு, தன் ஆதரவாளர்களையும் சமாதானப்படுத்தி கொண்டு, இந்த இயக்கத்தை நம்பி வந்திருக்கேன், இந்த இயக்கம் என்னை கைவிடாது அப்படின்னா விஜயதரணி அவர்கள் பேசுவதாக தகவல் வருது. ஆனா பாஜக அவரை இணைத்து கொண்டு அவரை பயன்படுத்தவும் செய்யல. இது அவரே ஒரு கட்சி கூட்டத்தில் பேசியிருந்தார்.
எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும், நானும் எதிர்பார்ப்புகளோட தான் கட்சிக்குள்ள வந்தேன், ஆனா எந்த பொறுப்பும் இல்லை, மக்கள் கிட்ட போறதுக்கு பதவி வேணும், பொறுப்பு வேணும் என்றார். கிட்டத்தட்ட அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி என்கிற ஒரு பதவியை இழந்து இங்க பாஜகக்குள்ளேயும் எந்த பொறுப்பும் கிடைக்காம அரசியலில் தனக்கான ஒரு எதிர்காலத்தை அவர் ஒரு கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறார் என்பது அரசியல் நோக்கர்களுடைய பார்வையா இருக்கு. அது என்ன அரசியல் நோக்கர்கள், என்னுடைய பார்வையாகவே அது இருக்கு. அப்ப மிக முக்கியமாக இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயதரணி கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக அந்த தொகுதியில் வெற்றி பெற்றவர். அதெல்லாம் மட்டும் இல்லாம காங்கிரஸில் இருக்கிற பொழுது அகில இந்திய அளவுல rahul காந்தியோடு அவருக்கு பரிச்சயம் இருந்தது, சோனியா காந்தியோடு பரிச்சயம் இருந்தது. அவர்கள் எல்லாம் மகளிர் அந்த அமைப்புகள்ல காங்கிரசினுடைய மகளிர் சார்ந்த விஷயங்களுக்கு அவரை அதிக அளவுல பயன்படுத்தினாங்க. ஆனா இன்றைக்கு அதெல்லாம் கேள்விக்குறியாகி அவருடைய அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கு. ஆனால் அவர் நம்பிக்கையோடு காத்திருக்கார், பெரிய மாற்றங்கள் நிகழும், மாற்றங்களின் மூலமாக நமக்கு எல்லாமே சாத்தியப்படும் என்று நம்புகிறார். இதற்கிடையில் அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார் என்றெல்லாம் சில செய்திகள் பரப்பப்படுகிறது. அதை அவர் முற்றாக மறுக்கிறார். இல்லை, நான் என்றைக்கும் இந்த இயக்கத்தில் இருப்பேன், நான் இந்த இயக்கத்தின் மீது ஈர்ப்போடு வந்தேன், இந்த இயக்கம்தான் தேசத்தை காக்கக்கூடிய இயக்கமாக இருக்கிறது என்பதனால் வந்தேன் என்றெல்லாம் பேசுகிறார். பட் அவருக்கான இம்பார்ட்டன்ஸ், அந்த பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படாத சூழல்ல அது எப்படி அவருடைய ஆதரவாளர்களால் புரிந்து கொள்ளப்படும் என்பதை பொறுத்து மிகவும் ஒரு நெருக்கடியான சூழலுக்குள் அவர் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. விஜயதரணி அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் என்பது அவர் வந்து மீடியாக்களின் மூலமாக நிறைய விஷயங்கள் பேசுவார். முன்னாடியெல்லாம் டிவி டிபேட்ஸில் பேசுவாங்க. பட் இன்றைக்கு விஜயதரணி அவர்கள் எந்த பொறுப்பும் இல்லாதனால அந்த மாதிரியான விஷயங்களிலும் கலந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார். பாஜகவில் இணைந்ததனால் விஜயதரணியினுடைய அரசியல் வாழ்க்கை முற்றுப்புள்ளி விழுந்திருக்கிறதா, அல்லது இது வெறும் இடைவெளி தான், ஒரு கமா தான், கமாவை எப்போ வேணாலும் கோடிட்ட இடங்களை நிரப்புகிற மாதிரி கமாக்கு அப்புறம் எழுதிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதனிடையில காங்கிரசுக்கு துரோகம் செய்து விட்டு சென்றார், அங்க பாருங்க அந்த கட்சி அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டது என்றெல்லாம் காங்கிரஸ்காரர்களும் பேச தொடங்கி இருக்கிறார்கள். அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. விஜயதரணியின் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவர் எதிர்பார்ப்பதை போல காலம் கனிய போகிறதா, புதிய பொறுப்புகள் வரப்போகிறதா, அல்லது அவர் இணைந்ததும் சேர்ந்ததும் தெரியாமல் அப்படியே போகப் போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், அந்த கட்சியினர் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.